இந்தியாவை மீட்டெடுக்கிறதுக்காக எல்லாருமே காத்துட்டு இருந்த அந்த ஒரு நாள், ஜனநாயகத்தோட திருநாள் இன்னைக்கு வந்துருச்சு. மக்கள் எல்லாருமே அவங்களுடைய ஜனநாயக கடமையில நிறைவேற்றுறதுக்காக எல்லாரும் அவ்வளவு ஆர்வமா போய் இன்னைக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க. ஆனா நம்ம சங்கி நண்பர்கள் மட்டும் ஒரு சோக முகத்தோட வருத்தத்தோட போய் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. என்னடான்னு கேட்டா, குத்து வழக்கு மாதிரி குல வழக்கு மாதிரி பாஜகவுல இருந்த நம்ம kushboo அக்கா இந்திய கூட்டணிக்கு போய் ஓட்டு போட்டாங்களாம். நடிகர் ajith காலையிலேயே போய் ஓட்டு போட்டாரு, vijay அந்த இடத்துல ஓட்டு போட்டாரு, rajnikanth ஓட்டு போட்டாரு, kamalhassan ஓட்டு போட்டாருன்னு சொல்லி எல்லா செய்தியும் எல்லா மீடியாக்கள்லயுமே வந்துச்சு. ஆனா kushboo ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு சொல்லி kushboo அக்காவோட ஒரே தம்பியாகி நான் அவளோட எதிர்பார்த்துட்டே இருந்தேன். என்ன இது, நம்ம kushboo அக்கா பத்தின செய்தி வரவே மாட்டேங்குதே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். எந்த மீடியாவிலுமே அந்த செய்தி போடவே இல்லை. இப்படி kushboo ஓட்டு போட்டது எந்த செய்தியிலுமே வரல. உடனே குஷ்புவே அதை செய்தியா மாத்துறாங்க. அவங்க ஓட்டு போட்ட அந்த விபரத்தை அவங்களே போய் அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல போய் பதிவு போட்டாங்க. இங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. kushboo வந்து அவங்க ஓட்டு போட்டுட்டு நான் ஓட்டு போட்டேன்னு மட்டும் சொல்லல, கூடவே ஒரு வார்த்தை vote4india அப்படின்னு சொல்றாங்க. vote4india அப்படிங்கிறது இந்திய கூட்டணி அவங்களுக்கு வச்ச ஒரு பிரச்சாரத்துக்கான ஒரு வார்த்தை. இப்போ ஓட் ஃபார் bjp அப்படின்னு சொல்லி bjp எப்படி ஒரு பிரச்சாரம் பண்ணாங்களோ அந்த மாதிரி vote4india, இந்திய கூட்டணி ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இந்திய கூட்டணி சார்பில் செய்யப்பட்ட பிரச்சாரம். இன்னைக்கு kushboo என்ன செய்யறாங்க, ஓட்டு போட்டு முடிச்சுட்டு வந்து vote4india அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது மூலியமா சங்கிகளுக்கு கடுமையான ஷாக்கு. ஓட் ஃபார் இந்தியான்னு போட்டது மட்டும் இல்லாம அதுக்கு கீழே அடுத்த வரியில ஓட் ஃபார் சார்சோ பார் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்திய கூட்டணி ஓட்டு போடுங்க, இந்திய கூட்டணி நானூறு இடங்கள்ல ஏற ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அந்த கருத்து. ஆக்சுவலா kushboo முதல் இந்த பதிவை போடும்போது எப்படி போட்டாங்கன்னா, அவங்க ஓட்டு போட்டு முடிச்ச உடனே vote4india அப்படின்னு மட்டும் தான் பதிவு போட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ல போய் கேட்டாங்க, என்ன மேடம் bjp இருந்துகிட்டு நீங்க ஓட் ஃபார் இந்தியான்னு போடுறீங்களே, அப்ப bjp இருந்து வெளியேறிட்டீங்களா, bjp இருந்து ராஜினாமா பண்ணிட்டீங்களா, congressல போய் இணைய போறீங்களா அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையில எல்லாருமே கேள்வி கேட்டோன்னு தான் vote4india கீழே எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை ஆட் பண்ணி ஓட் ஃபார் சார்சோ பார் அப்படின்ற வாசகத்தை சேர்க்கிறாங்க. ஆனா அவங்க என்னதான் எடிட் பண்ணி vote for vote for சார்சோ பார்னு போட்டாலும் vote for India vote for சார்சோ பார்ங்கிறதால இந்திய கூட்டணி நானூறு இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த வாசகம் ஏற்படுத்தியிருக்குது. அப்போ kushboo bjp இருந்தாலும் congressக்காக இந்திய கூட்டணிக்காக அவங்களாவே ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப இதை பார்க்கக்கூடிய சங்கி நண்பர்களுக்கு தான், என்ன மேடம் நீங்க எங்க கட்சியில இருந்துகிட்டு நீங்க அந்த கட்சிக்கு போய் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமலாலயமே கதி கலங்கி போயிருச்சு.
Simran என்னடா இது? என்னம்மா இது?
இந்த இடத்துல தான் kushboo ஒரு சேஃப் கேம் பிளே பண்றாங்க. அதாவது இன்னைக்கு வடக்குல பாத்தீங்கன்னா பாஜகவுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வந்துட்டே இருக்குது. குஷ்புவோடைய பேச்சு அவங்களுடைய அரசியல் எல்லாமே பார்த்தோம்னா எல்லாமே வடக்குல இருந்து வடக்கு பாணியிலேயே இருக்கும். அவங்க பாஜக வந்து அதிகமா பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றது கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தாம இவங்க ஜூம்லா பார்ட்டி அப்படிங்குவாங்க. ஜூம்லா பார்ட்டின்னு சொல்றதெல்லாம் வடக்குல இருக்கக்கூடிய பாணி, அங்கிருந்து அக்கா காப்பி பேஸ்ட் வச்சு வந்து பேசுவாங்க. அப்ப இன்னைக்கு வடக்கோட நிலவரம் என்னன்னா பாஜக நாளுக்கு நாள் அங்க பாஜக செல்வாக்கு குறைஞ்சிட்டு வருது. இந்த தேர்தல் ஒரு நியாயமான முறையில் நடத்தப்பட்டா பாஜகவால நூத்தி ஐம்பது நூத்தி எண்பதுக்கு மேல பாஜகவால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது வடக்கு முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு. அப்போ நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படுறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விஷயம். rahulgandhi அடுத்து பிரதமரா வரப்போறாரு அப்படிங்கிற கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லாரோட கருத்து கணிப்பும் அது பேசப்படுது. அப்ப அப்படி ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த டைம்ல நம்ம நைஸா அங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டைம்ல போய் அங்க போய் ஜாயின் பண்ணி, ராகுல்ஜி நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஜி, அதனாலதான் நான் தேர்தலுக்கு முன்னாடி அந்த கட்சிக்கு நான் பிரச்சாரம் பண்ணல, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அதனால பிரச்சாரத்துக்கு வரலன்னு சொல்லி நான் பிரச்சாரத்துக்கு முன்னாடி அங்க வந்து நவுந்துகிட்டேன். சும்மா sundarcயை வச்சு சும்மா ஒரு ஒப்புக்கு சப்பாவை பிரச்சாரம் பண்ண விட்டேன், நான் பிரச்சாரத்துக்குலாம் போல, ஓட்டு போடுற அன்னைக்கு கூட ஓட் ஃபார் இந்தியான்னு உங்களுக்காக தான் நான் பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு அங்க போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு kushboo இப்போ ஒரு பிளான் போடுறாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாருமே இன்னைக்கு பேசிக்கிறாங்க. இல்ல ஒருவேளை திரும்பவும் மோடியே ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு இருந்திருந்தா இவங்க என்ன செய்வாங்க, அன்னைக்கு திரும்பவும் அங்கேயே bjpல போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறாங்க. ஜி எனக்கு உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு ஜி, இப்ப கொஞ்சம் பகுத் அச்சாவா இருக்குது, அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆக்சிடென்ட் நடந்துச்சு, உடம்பு சரியே ஆகல, இப்பதான் சரியா இருக்கு அப்படின்னு காரணங்கள் சொல்லி அங்க போய் திரும்பவும் போய் சேர்ந்துப்பாங்க. இதுல bjp ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டா, இல்லையே மேடம் நீங்க ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட் ஃபார் இந்தியான்னு அந்த கட்சிகளை ஓட்டு போட சொன்னீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா, இல்ல இல்ல ஓட் ஃபார் இந்தியானா என்னங்க, ஓட் ஃபார் இந்தியானா இந்தியாவுக்கு ஓட்டு போட சொல்றேன், இந்தியானா என்ன பாரதம், பாரதம்னா பாரதிய ஜனதா கட்சி, கியா கர்த்தே ஜி தும்மே அப்படின்னு சொல்லி இது மாதிரியான வாசங்களை சொல்லி திரும்பவும் அவங்க ஒருவேளை bjp ஜெயிச்சா திரும்பவும் bjpலே கண்டினியூ பண்ணிப்பாங்க. அப்ப எங்க யாருக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கோ அவங்களோட இவங்களோட பயணத்தை தொடர்ந்துப்பாங்க. இது ஒரு சேஃப் கேம் தான் kushboo பிளே பண்றாங்கன்னு சொல்லி இன்னைக்கு குஷ்புவோட கமெண்ட் கீழேயுமே சரி மக்கள் எல்லாம் அவங்களோட கருத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா திடீர்னு முடிவு பண்றதாலதான் kushboo பல நேரங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா kushboo லைட்டா அதிமுக சைட்ல போனாங்க. அதாவது ஜெயா டிவில வந்து ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அப்போ அந்த டைம்ல அதிமுக கூட ஜெயா டிவி சைட்ல அவங்க அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க அங்க போன கொஞ்ச நாள்லயே அடுத்த வருஷமே அதிமுக ஆட்சியும் போயிருச்சு. ஆஹ் ஜெயா டிவிக்குன்னு ஒரு டிஆர்பி இருந்துச்சு, அந்த டிஆர்பியும் போச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஜெயா டிவின்னு ஒரு சேனல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரியல. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்துல வந்து டிஎம்கேல வந்து சேர்றாங்க. கலைஞர் முன்னாடி திமுக வந்து சேர்றாங்க. அவங்க திமுக வந்து சேர்ந்த ஒரு வருஷத்திலேயே திமுகவுடைய ஆட்சி போச்சு. பத்து வருஷத்துக்கு அவங்களால ஆட்சிக்கு வர முடியல. அதுக்கடுத்து kushboo என்ன செய்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல போய் congressல போய் சேர்றாங்க. congress அன்னைக்கு ஆட்சி பொறுப்பு போனதுதான் இன்னைக்கு வரைக்கும் திரும்ப அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ kushboo தேர்தலுக்கு முன்னாடி அவங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே தவறா இருக்குது. ஒரு இடத்துல போய் சேர்றாங்க, சேர்ந்தோன்னா அந்த கட்சி தோத்து போயிருது. அப்ப வேற வழி இல்லாம அங்கேயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. அடுத்த கட்சிக்கு போயிட்டா கூட மக்கள் கிட்ட பல்வேறு வகையான விமர்சனங்களை சந்திக்க வேண்டியிருக்குது. அதனாலதான் இந்த தடவை பக்காவா அவங்க பிளான் பண்ணி ரெண்டு பக்கமும் துண்டை விரிச்சு வச்சுக்கிருவோம், யாரு ஜெயிக்கிறாங்களோ அங்க ஜெயிக்கிற குதிரையில போய் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லி kushboo இப்ப முழுக்க முழுக்க ஒரு சேஃப் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாராலுமே பேசப்பட்டு இருக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த இடத்துல congress கட்சிக்கு நம்ம ஒரு அன்பான வேண்டுகோள் வச்சுக்கிறோம். இறைவன் நாடினால் கண்டிப்பா அடுத்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்திய கூட்டணி ஜெயிக்கும், rahulgandhi கண்டிப்பா பிரதமர் பொறுப்புக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நம்புறோம். அப்படி ஒருவேளை ராகுல் பிரதமரா ஆயிட்டாரு அப்படின்னா பல பேர் வந்து இங்க வந்து சேர்றதுக்கு வருவாங்க. அங்க அந்த டைம்ல வந்துட்டு கியா ராகுல்ஜி கைசா ஹே பகுத் அச்சா ஹேனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒட்டுறதுக்கு வருவாங்க. அப்ப யாரெல்லாம் அப்படி வராங்களோ அந்த இடத்துல congress ஒரு தெளிவான முடிவு எடுக்க வேண்டியது முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு விடுதலை சிறுத்தை அண்ணன் திருமாவளவன் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு நபர் வந்து கட்சியில சேர்ந்தாலும் அந்த நபர் இதுக்கு முன்னாடி பாஜகவுல இருந்திருந்தா விடுதலை சிறுத்தைகளை சேர்த்துக்க மாட்டாங்க. அது ஒரு கொள்கை பிடிப்போட இருக்கிறாங்க. ஏன்னா எப்போ ஒருத்தன் பாஜகவுல பயணிச்சானோ அவனுக்கு எந்த ஒரு நாட்டு மேல அக்கறையா இருக்காது, அவனுக்கு ஜனநாயகத்து மேல அக்கறையா இருக்காது, அவன்கிட்ட ஒரு மனித தன்மையே இருக்காது. அப்ப அப்பேற்பட்ட நபரை நான் திரும்ப என் கட்சியில நான் சேர்த்துக்க மாட்டேன்றதுல விடுதலை சிறுத்தை இன்னைக்கு ஒரு உறுதியோட கூடிய நிலைப்பாட்டோட இருக்கிறாங்க. அதனாலதான் நடிகை காயத்ரி ரகுராம் பாஜகவுல இருந்து வந்து விடுதலை சிறுத்தைக்காக எவ்வளவு முயற்சிகள் பண்ணாங்க, கடைசி வரைக்கும் அவங்கள அங்க சேர்த்துக்கவே இல்லை. இப்போ congress பொறுத்த வரைக்கும் இப்போ விடுதலை சிறுத்தை ஒரு மாநில கட்சி, congress ஒரு தேசிய கட்சிங்கிறதால இந்த அளவுக்கு நம்மளால ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாது அப்படின்னு நீங்க சொன்னா கூட ஒரு அதுல ஒரு ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு bjp ல இருந்து வரக்கூடிய நபர்கள் காயத்ரி ரகுராம் மாதிரியான நபர்கள் வந்தா தாராளமா சேர்த்துக்கலாம். ஏன்னா காயத்ரி ரகுராம் bjp ல ஒரு மெம்பரா தான் இருந்தாங்களே தவிர அடுத்த மதத்துக்கு மேல எங்கேயுமே ஒரு ஒரு வன்மமாவோ ஒரு மத வெறுப்போட காயத்ரி ரகுராம் செயல்படல. அதனால அது மாதிரியான நபர்களை சேர்க்கறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா ஹெச் ராஜா மாதிரியான நபர்கள் வந்தாங்கன்னா அவங்கள கிட்ட கூட சேர்க்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட கொள்கை முழுக்கவே பாஜக ஆர் எஸ் எஸ்ல ஊறி போன கொள்கை. அப்ப யார் ஒருத்தர் கொள்கை அளவுல பாஜகவை ஆர் எஸ் எஸ் ஏத்துக்கிட்டாங்களோ அது மாதிரியான நபர்கள் நாளைக்கு அவங்களோட தேவைக்காக congress ல வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்கள கிட்ட கூட சேர்க்கக்கூடாது. அதுதான் congress எடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு முடிவா இருக்கணும். இது எல்லாத்தையும் விட சில துரோகிகள் வருவாங்க. அதாவது அவங்களோட பழக்கம் என்னன்னா அவங்களுக்கு கொள்கையும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது, எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த பக்கம் வந்து இங்க வந்தா நம்ம கல்லா கட்டி கலெக்ஷன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சில துரோகிகள் அந்த ஜெயிக்கிற பக்கம் ஓடியாந்து கல்லா கட்டுறதுக்காக வருவாங்க. இந்த இடத்துல எதிரியை கூட சில நேரங்கள்ல மன்னிச்சிடலாமே தவிர துரோகியை தூரம் கூட வைக்க கூடாது, அந்த துரோகிகளை கிட்ட கூட சேர்க்கக்கூடாது. அதனால இந்த இடத்துல congress பொறுத்த வரைக்கும் அந்த கொள்கை உணர்வுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். கொள்கை ரீதியா அவங்களோட கட்சியை வளர்த்து அந்த கொள்கை உணர்வோட இருக்கவங்கள கட்சியில வச்சா மட்டும்தான் அந்த கட்சி கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியும். எப்போ ஒருத்தர் கிட்ட கொள்கை உணர்வு இல்லையோ அவங்க எதை வேணாலும் ஆதரிக்க போயிருவாங்க. நாட்டு மக்கள், நாடோ நாட்டு மக்களும் எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் அதை ஆதரிக்கக்கூடிய ரேஞ்சுக்கு போயிருவாங்க. இப்ப இன்னைக்கே பாத்தீங்கன்னா telunganaல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். telunganaல மஞ்சேரியல் மாவட்டம் சொல்லக்கூடிய ஒரு இடம், அங்க இருக்கக்கூடிய அன்னை தெரசா ஹை ஸ்கூல் சொல்லக்கூடிய ஒரு ஒரு கிறிஸ்தவ பள்ளி.
அந்த பள்ளியில என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மாணவர் வந்து பரீட்சை எழுதுறதுக்காக வந்திருக்கிறாரு. வந்த மாணவர் முழுக்க காவி உடைய போட்டு பரீட்சை எழுதணும்னு சொல்லி வந்திருக்கிறாரு. அப்ப அந்த ஸ்கூல் நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இந்த ஸ்கூல்ல வந்து யூனிஃபார்ம் சிஸ்டம் இருக்கு, எல்லா மாணவர்களும் எப்படி வராங்களோ அது மாதிரி நீங்க யூனிஃபார்ம் போட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, இல்ல நாங்க காவி உடைய தான் போடுவோம், யூனிஃபார்ம் போட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து வம்பு பண்ணிருக்காங்க. அப்பமும் ஸ்கூல் நிர்வாகம் என்ன சொல்றாங்க, ஏங்க நீங்க காவி உடையோட வந்து ஏதோ உங்க விரதம் கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்றீங்க, ஓகே, அப்ப நீங்க வந்து ஸ்கூல்ல போய் பிரின்சிபல்ட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு வரணும், அதையாச்சும் வாங்கிட்டு வரணும். இப்படி எதுவும் இல்லாம நான் உள்ள வந்தே ஆகணும், என்ன அனுமதிச்சே ஆகணும் அப்படின்னா இது எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லி ஸ்கூல் நிர்வாகம் ஒரு நியாயமான கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த இடத்துல இன்னொன்னு ஞாபகப்படுத்த வேண்டியது முக்கியம். கர்நாடகாவில் ஹிஜாபுக்காக போராடினாங்க தெரியுமா மாணவிகள். அந்த மாணவிகள் எங்கேயுமே யூனிஃபார்மை மறுக்கல. நான் ஸ்கூல் யூனிஃபார்மை போடுவேன், யூனிஃபார்முக்கு மேல நான் என்னோட ஹிஜாபை போட்டுப்பேன். எப்படி இந்துக்கள் பொட்டு வச்சுக்கிறாங்களோ, கிறிஸ்தவர்கள் சிலுவை வச்சுக்கிறாங்களோ, பார்ப்பனர்கள் பூணல் போட்டுக்கிறாங்களோ, அது மாதிரி என்னோட யூனிஃபார்முக்கு மேல நான் தலையில ஒரு துணியை மட்டும் போட்டுப்பேன்னு சொல்லி யூனிஃபார்மோட சேர்த்த ஹிஜாபுக்கு தான் அந்த மாணவிகள் முக்கியத்துவம் கேட்டாங்க. ஆனா இந்த இடத்துல நடந்தது என்னன்னா, நான் யூனிஃபார்ம் போட மாட்டேன், காவி ட்ரெஸ்ஸோட தான் வருவேன்னு சொல்லி அவங்க அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குள்ள நடந்த கருத்து வேறுபாடுல அந்த மாணவரை கடைசி வரைக்கும் உள்ள அலோவ் பண்ணவே இல்லை. குறைஞ்சபட்சம் பிரின்சிபால்ட்டியாச்சும் போய் அனுமதி வாங்கிட்டு சொன்னாங்க, அவங்க அதையுமே செய்யல. அதுக்கடுத்து அவங்க போய் இந்த விஷயத்தை போய் வெளியில சொன்னோன்னே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளூர் சங்கிகள் எல்லாருமே காவி ட்ரெஸ்ஸோட உள்ள வந்து பிரச்சனை பண்றாங்க. உள்ள வந்து பிரச்சனை பண்ணி ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி அங்க பெரிய அளவுல வந்து பிரச்சனை பண்ணி ஒரு கட்டத்துல வன்முறையில இறங்கிட்டாங்க. அங்க கிடக்கக்கூடிய கல்லை எடுத்து கட்டையை வச்சு அந்த ஸ்கூல்ல கடுமையா தாக்கி அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மாதா சிலை, அங்க இருக்கக்கூடிய அன்னை தெரசாவுடைய சிலைன்னு சொல்லி எல்லாத்தையுமே கடுமையா தாக்கி கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மையே இல்லாம முழு, அதாவது பரீட்சை நடக்குது ஸ்கூல்ல, அந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்களே பிள்ளைங்க படிக்கிற நேரமாச்சே அப்படின்னு சொல்லி இது எதையுமே பார்க்காம இப்படியாப்பட்ட ஒரு வன்முறை செஞ்சா உள்ள படிக்கிற புள்ள எப்படி பரீட்சை எழுத முடியும்? அப்ப இது எதையுமே யோசிக்காம இவங்களோட மதவெறி, அங்க நடத்துறவன் கிறிஸ்டினா அவ்வளவுதான், நான் போய் அங்க அங்க போய் நான் பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாதா சிலை, அங்க இருக்கக்கூடிய தெரசா சிலைன்னு சொல்லி எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கி பெரிய ஒரு வன்முறை ஆட்டமே ஆடி இருக்கானுங்க. இது எல்லாத்தையோட ஒரு கொடுமை. doordarshanல நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. doordarshan அப்படிங்கிறது ஒரு நம்ம நாட்டோடைய ஒரு ஒரு நிறுவனம், ஒரு அரசு சார்ந்த ஒரு சேனல். இந்த doordarshan நியூஸ் சேனலை இப்ப திடீர்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த அந்த சேனலோட லோகோவுக்கு முழுக்க காவி நிறத்தை கொடுத்திருக்காங்க. doordarshan நியூஸ், அதுக்கு அந்த நியூஸ் சொல்லக்கூடிய இடத்துல அதை முழுக்க அந்த வார்த்தை இந்தியில மாத்திருக்காங்க. காலங்காலமா doordarshanன்றது அது ஒரு லோகோ, அதுக்குன்னு ஒரு கலர், ஒரு டிசைன் இருந்துச்சு, எந்த மதம் சார்போ இல்லாம ஒரு தனியா இருந்துச்சு. இப்ப திடீர்னு அதுக்கு காவி நிறம் கொடுத்து அதுல இந்தி வார்த்தையை உள்ள சேர்த்து இது முழுக்க ஒரு வாரியா இவங்களோட பிரச்சாரத்தை கொண்டு வராங்க. என்னன்னா இப்ப ராமநவமியோட சீசன், வடக்கு முழுக்க ராமநவமி நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த ராமநவமி நம்ம முன்னெடுத்தோம்னா இது மூலியமா நமக்கு ஓட்டு விழுந்துரும் அப்படிங்கிறதுக்காக அந்த அரசு சார்ந்த ஒரு நிறுவனத்தையே அந்த இப்ப கொண்டு போய் திடீர்னு கொண்டு போய் காவி நிறத்துல அதோட கலரை மாத்திட்டு இருக்காங்க. இங்க எந்த ஒரு பிரச்சனையுமே வேணாம்னு தான் அது ஒரு காமன் கலர் வச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரெட் கலர்ல வச்சிருந்தாங்க, ஒரு காமன் கலர், ரெட் இல்லைன்னா ப்ளூ அவ்வளவுதான் வைப்பாங்க.
இப்போ இந்த இடத்துல வந்து ராமநவமி நேரத்துல இவங்க காவி கலரை மாத்துனாங்கன்னா, இப்போ நாளைக்கு ஒரு இஸ்லாமியர் வந்து கேட்கிறாரு, எங்களுக்கு ரம்ஜான் நேரத்துல பச்சை கலர் மாத்துங்க அப்படின்னா மாத்த முடியுமா? இல்ல ஒரு கிறிஸ்டின் வந்து கிறிஸ்துமஸ் டைம் ஆயிடுச்சு எங்களுக்காக வெள்ளை கலர்ல மாத்துங்க அப்படின்னா மாத்த முடியுமா? அப்ப இந்த பிரச்சனை வேணாம் தான் அதுக்கு ஒரு காமன் கலர் இவ்வளவு நாளா கொடுத்துட்டு இருந்தது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, doordarshan என்ற ஒரு அரசு நிறுவனம், ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை இதை கொண்டு போயிட்டு அதுக்கு காவி கலர் சாயத்தை போட்டு கீழே இந்தி வார்த்தையை மாத்துறாங்க. இந்த doordarshan இன்னைக்கு பாஜக அவங்களுடைய அரசியலுக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேரளாவுல என்ன பண்றாங்கன்னா, doordarshan சேனல்ல, அரசு சேனல்ல கேரளா ஸ்டோரின்னு சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட படம், அந்த படத்தை அந்த அரசு சேனல்ல போடுறாங்க. இப்போ கேரளாவுல எலெக்ஷன் நடக்கும் போது அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களோட ஓட்டை எப்படியாவது கவர்ந்துக்கிறதுக்காக அங்க கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வெறுப்பு மூட்டக்கூடிய ஒரு படம் கேரளா ஸ்டோரி, அந்த படத்தை போய் அந்த அரசு சேனல்ல போடுறாங்க. அப்ப முழுக்க முழுக்க இவங்களோட நோக்கம் என்ன, இங்க வந்து நம்ம ஏதாவது ஒரு இந்த மதம் சார்ந்த ஒரு வெறுப்பை விதைக்கணும், ஒரு மதத்துக்கு மட்டுமே சார்பா நடக்கணும். அப்ப இப்படி நடக்கிறதால பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களோட ஓட்டு நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெரும்பான்மை ஓட்டுக்காக, ஓட்டு அரசியலுக்காக மட்டுமே இது மாதிரியான மத மோதல்களையும் ஒரு சார்பா நடந்துக்கிறதையும், இந்தியா அப்படிங்கிறது யாருக்குமே சார்பு இல்லாது, இது ஒரு ஜனநாயக நாடு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு, இது எதையுமே மதிக்காம எல்லாமே வெறும் அரசியலுக்காக ஓட்டுக்காக மட்டுமே இந்த அளவுக்கு அக்கிரமங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப நல்லா பாருங்க, இது மாதிரி பெரும்பான்மை மக்களோட ஓட்டு வேணுங்கிறதுக்காக ஒரு சார்பா நடக்கிறது, மத மத வெறுப்புகளை மத வன்மங்களை தூண்டி விடுறது, இது மாதிரியான காரியங்களை ஒருத்தவங்க செய்வாங்க. அந்த நபர்களையும் போய் நான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தன்னோட சுயலாபத்துக்காக மட்டுமே அந்த கட்சியை ஆதரிச்சு அவங்களோட பயணிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் நாளைக்கு ஆட்சி மாறினா இங்க வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா இப்பேற்பட்ட நபர்களை கிட்ட கூட சேர்க்கக்கூடாது. இது மாதிரியான இது மாதிரியான நபர்களை கிட்ட சேர்க்கிறது அப்படிங்கிறது அது நாட்டுக்குமே துரோகம், அந்த கட்சிக்குமே பெரிய ஆபத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும்.
Pettaifarook.